நமஸ்காரம். ஒரு கேள்வி வந்திருந்தது. அந்த கேள்வியும் சொல்லுகிறேன். அதை போல் பல ஐயங்கள் வரலாம். அநேகமாக எல்லாவற்றிற்கும் ஒரே பதில்தான். கேள்வி எழுப்பியிருந்தவர், ஆஞ்சநேயரை 108 தடவை வாரத்துக்கு ஒரு நாள் பிரதட்சணம் செய்வேன், எந்த நாள் சௌகரியப்படுகிறதோ அன்று போய் செய்வேன், மாசத்துக்கு ஒரு முறை வடை மாலை சாத்துவேன். இதை நான் சில ஆண்டுகளாகவே பண்ணி கொண்டிருக்கிறேன். எங்கள் தந்தை காலத்திலும் எங்கள் வீட்டில் இதை பண்ணி பார்த்திருக்கிறேன். ஆனால் சமீபத்தில் எனக்கு ஒரு ஆன்மீக நண்பர் கிடைத்தார். அவர் நிறைய விஷயங்கள் எல்லாம் தெரிந்தவர். அவர் இப்படி சொன்னார், இப்படி 108 முறை பிரதட்சணம் பண்ணுவதெல்லாம் நம்முடைய சம்பிரதாயத்தில் கிடையாது. அதெல்லாம் நம்ம முன்னோர்கள் ஆச்சாரியர்கள் சொல்லி இருக்கிறார்களா? பகவான் இத்தனை செய்தால்தான் நல்லது செய்வேன்னு சொன்னாரா? வடைமாலை சாத்து என்று ஹனுமார் கேட்டாரா? இப்படியெல்லாம் பண்ணுவது, அதுவும் முக்கியமாய் சரணாகதர்களுக்கு இந்த வழக்கமெல்லாம் இல்லை. இது அவர் சொன்னது. இதுதான் இவருக்கு சந்தேகம் வந்து விட்டது. நான் பண்ணுவது சரியா தவறா? இவர் பண்ணுவது சரியா தவறா என்பது ஒரு கேள்வி. இவருக்கு ஒருத்தர் சொன்னாரே இதெல்லாம் செய்யக்கூடாது என்று, அவர் சொன்னது சரியா தவறா என்றும் பார்க்க வேண்டும். ஒன்று முதலிலேயே சொல்லிவிடுகிறேன், எல்லாவற்றையும் எங்கும் எல்லாருக்கும் சொல்லிக் கொண்டிருக்க முடியாது. அவரவர்களுடைய நிலை பார்த்துத்தான் பதில் சொல்ல வேண்டும். அது எப்படி சாஸ்திரத்தில் ஒன்றுதானே இருக்கும், அந்த பதிலை சொல்லிவிட்டு போக வேண்டியதுதானே, அதென்ன ஆளை பார்த்து பதில் சொல்லுதல் என்று நீங்கள் சொல்லலாம். நம் முன்னோர்கள் கடைபிடித்ததும் அடியனுடைய தகப்பனார் சொன்னதையும் தான் சொல்லுகிறேன். ஒரு 20-25 வருடங்கள் ஆன்மீக நூல்கள் அனைத்தையும் படித்து அதை பெரியவர்கள் வாயிலாக கேட்டு பக்தியில் திளைத்து ஒரு உயர்ந்த நிலையை ஒருத்தர் அடைந்திருக்கிறார்.
அப்படி இருப்பவர் எதையும் செய்ய வேண்டாம் என்பது உண்மை. அவர் 108 பிரதட்சணம் பண்ணாலும் பெருமான் கேட்கப் போவதில்லை. அவர் ஒன்று பண்ணாலும் கேட்கப் போவதில்லை. அவர் வீட்டில் 4 கோலம் போட்டாலும் கேட்கப் போவதில்லை. ஒரே ஒரு சின்ன கோலம் போட்டாலும் கேட்க மாட்டார். பரமபக்தனாய் பெருமானுடைய நினைவிலேயே இருப்பவர்கள் அவர்கள் 2 மணி நேரம் ஆராதனம் பூஜை செய்கிறார், அப்படி பெருமான் எதிர்பார்க்க மாட்டார். 2 நிமிஷம் பண்ணாலும் போதும். ஆனால் அதே இன்றுதான் நான் பக்தி என்று தெரிந்து கொள்ள ஆரம்பித்திருக்கிறேன், அப்படி உள்ளே வருபவர்களுக்கு உயர்ந்ததான யோகத்தையும் தியானத்தையும் சொல்ல போனால், பிரம்மம் எங்கும் இருக்கிறார், உன்னிலும் இருக்கிறார், அவர் உன்னிடத்தில் எதையும் எதிர்பார்க்கவில்லை என்பதை திடீரென்று சொல்ல போனால் அவர் திகைத்து விடுவார். சின்ன குழந்தைக்கு முதலில் மிட்டாய் கொடுத்துத்தான் ஆக வேண்டும். அது ஏமாற்றுதலே இல்லை, அது நியாயமானது. அதை போலத்தான் இதிகாசங்களிலும் புராணங்களிலும் 2 வகையும் சொல்லப்பட்டுள்ளது. நிறைய கர்மங்களை செய்வாய், கோலம் போடுவதிலிருந்து, விளக்கேற்றுவதிலிருந்து, பிரதட்சணம் பண்ணுவதிலிருந்து, நிறைய பிரசாதங்களை பண்ணுவதிலிருந்து, அர்ச்சனைக்கு நம்முடைய பெயரை சொல்லி அர்ச்சனை பண்ணுவதிலிருந்து எல்லாம் மரபில் இருப்பதுதான். ஆனால் இது இத்தனையும் ஒரு சிறந்த சரணாகதனிடத்தே பக்தனிடத்தே பெருமான் எதிர்பார்க்க மாட்டார், எதிர்பார்க்காமலே அவர் கொடுக்கிறார் என்பதும் உண்மைதான். ஆனால் இந்த ரெண்டையும் யாருக்கு சொல்ல வேண்டும்? திடீரென்று வந்தவனுக்கு, முற்றியவனுக்கு சொல்ல வேண்டியதை சொல்லக்கூடாது. அப்படி சொன்னால் பண்ண வேணும் என்று இருப்பதையும் நிறுத்தி விடுவார்கள், குழம்பி போய் தள்ளி போய் விடுவார்கள். அதனால் தான் நம் முன்னோர்கள் இந்த முறையை கடைபிடித்தனர். இன்னாருக்கு இதை சொல்ல வேண்டும். ஆனால் இந்த காலத்தில் அதன் கஷ்டம். எதை எடுத்தாலும் சமூக வலைத்தளத்தில் சொல்லிவிடுகிறார்கள், இதுதான் பதில் என்று. அதை யார் பார்ப்பார்கள் என்றே தெரியாதே. ஒரு மெடிக்கல் டெஸ்ட் எடுக்கிறோம், அதில் கொஞ்சம் ஏற்ற இறக்கம் இருக்கும். நம்முடைய உடல் நிலை, நம் வயது, இதெல்லாத்தையும் வைத்தியர் கணிசித்து அந்த ரிப்போர்ட்டையும் வைத்துக்கொண்டு சற்று டீவியேஷன் இருந்தாலும் அது ஒண்ணுமில்லை, மினிஸ்கியூல், இரலவெண்ட் அப்படின்னு தள்ளி விடுவார். ஆனால் நமக்கு பார்த்தால் அது கொடுக்கப்பட்ட ரேஞ்சை காட்டிலும் ஒரு 4-5 வேறுபட்டு இருக்கும்.
அதை பார்த்தவுடன் நமக்கு பயமாக இருக்கும். ஆனால் அவருக்கு அது பயமாக இருக்காது. இந்த பேஷண்டினிடத்தே ஆமாம் ஆமாம் 4 வேறுபட்டு இருக்கிறது, அது தப்புத்தான் என்று அவர் சொல்லுவாரா? சொல்ல மாட்டார். அவருக்கு அது சொல்லக்கூடாது என்று தெரியும். அதே சமயத்தில் அது இன்சிக்னிபிகண்ட் என்பது அவருக்கு தெரியும். அவ்வளவுதான் அவர் சொல்லுவார். இப்ப அந்த டாக்டர் செய்தது தப்பா சரியா? அதை போலத்தான் சொல்ல வந்தேன். யாரிடத்துக்கு எப்படி சொல்ல வேண்டும்னு பார்த்துதான் சொல்ல வேண்டும். நாம் ஏதோ கடைபிடித்திருக்கிறோம், நமக்கு ஒன்று தெரியும் என்பதற்காக இது கூடாது அது கூடாது, அது சம்பிரதாயத்தில் இல்லை இது சம்பிரதாயத்தில் இல்லைன்னு சொல்லிவிட்டால் அது சரிவர எடுக்கப்பட மாட்டாது, ஏற்காது. கடைசியில் எதையுமே பண்ணாததற்கு வழிவகுக்கும். பண்டிகைகளெல்லாம் கொண்டாட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்களா? திடீர்னு கேள்வி பிறக்கும். நம்முடைய இந்து தர்மத்தில் சனாதன தர்மத்தின் அடிப்படை பண்டிகைகள். பண்டிகை அன்னைக்கு புத்தாடை உடுத்து பிரசாதம் எல்லாம் நிறையாக பண்ணி அதை பெருமாளுக்கு கண்டுரள பண்ணி அதை எல்லாருக்கும் கொடுத்து சந்தோஷமாக இருக்க வேண்டும்னு எந்த சாஸ்திர புஸ்தகத்தில் இருக்கிறது? திடீர்னு இப்படி ஒருத்தர் வலைத்தளத்தில் போட்டு விடுவார். அந்த பண்டிகை என்றுதான் ஓரளவு குடும்பத்தோடு ஒன்று கூடி பகவானை பற்றி பேசி பூஜை செய்து குழந்தைகளையும் பூஜையில் ஈடுபடுத்தி பெரியவர்களை வணங்கி இது இத்தனை நன்மைகளும் ஏற்படுவதற்கு அந்த பண்டிகையை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். திடீரென்று ஒருத்தர் இது எதற்குன்னு கேட்டுவிட்டால் அதுவும் கெட்டு போய்விடும். அதனால் சிங்கக்கூண்டில் இருப்பவர் சர்க்கஸ் மாஸ்டர் சிங்கத்தை வாயை திறக்க வைத்து தலையை உள்ளே விடுவார். அவர் தலையை உள்ளே விட்டார் என்பதற்காக நானும் சிங்கத்தின் தலை வாயில் உள்ள விட முடியுமா? அவர் அதற்கு பயிற்சி எடுத்திருக்கிறார். பயிற்சி எடுத்தவருக்கு சட்டம் வேறு, பயிற்சி இல்லாதவனுக்கு சட்டம் வேறு. சில சமயம் விளம்பரங்கள் போடும்போது கூட சைக்கிள் ஒருத்தர் வேகமாக ஓட்டி கொண்டு போவார், மலை முகட்டிலிருந்து மலைக்கு தாவுவார், கீழே போடுவார்கள். இது பயிற்சி எடுத்தவர் செய்து பார்த்தது, நீங்கள் எல்லாம் செய்து பார்க்க வேண்டாம். அப்ப வேறுபாடு தெரிகிறதா? அதே போல் நிறைய கேட்டு வந்தவர்களுக்கு சொல்ல வேண்டியதை போய் ஏனோ வலைத்தளத்தில் நானும் போட்டேன் என்று செய்தால் அது பொருத்தமாக இராது. அதனால் தாராளமாக அர்ச்சனை பண்ணவும், வேண்டிய அளவுக்கு கோலம் போடவும், பிரதட்சண நமஸ்காரங்களை பண்ணவும், தாராளமாக வடைமாலை சாத்தலாம். இதெல்லாம் ஒரு குறையும் இல்லை. அது மெதுமெதுவே தானே புரிதல் ஏற்படட்டும். உள்ளே இருக்கும் பெருமானே வழிகாட்டுவார்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.